பதிவு எண் 16076. பெயர் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காங்கம்மா. வயசு 48 ஆகுது. படிப்பு இல்லைம்மா, படிப்பு இல்லை. பெற்றோரும் பெயர் சொல்ல வேணான்ட்டாங்க. சொந்த தொழில் செஞ்சிட்ருக்காங்க. பட் தொழிலை மென்ஷன் பண்ண வேணான்னு சொல்லிட்டாங்க. முதல்ல பின் குறிப்பில் என்ன இருக்குன்னா, 48 வயசுலேருந்து 55 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மணமகன் தேவை. முதல் மணம் அப்புறம் மறுமணம் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது ஜாதி மதம் தடை இல்லைங்கம்மா. நல்ல வரனாக இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்கம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு பயனில்லைன்னா வேறு யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வரன் பார்க்கலாம்மா. பதிவு எண் 16074ம்மா. பெயர் சொல்ல வேணான்னு சொல்லிட்டாங்க. வயசு 43. என்ன படிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு படிச்சிருக்காங்க. பெற்றோர் பெயர் சொல்ல வேணான்ட்டாங்க. தொழில் பார்த்தீங்கன்னா அப்பா சொந்த தொழில் செய்கிறாருமா. நல்ல குடும்பம்தான். இவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா, 45 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய வசதியான மணமகன் தேவைம்மா. முதல் மணம் மறுமணம் ஓகே. மணமகனுக்கு படிப்பு வசதி ஜாதி மதம் தடையில்லைன்னு சொல்லியிருக்காங்கம்மா. ரெண்டாவது பெண் வீட்டாரும் கொஞ்சம் வசதியானவங்க தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இந்த தகுதியுள்ள மணமகன் யாராவது இருந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயன் இல்லைனாலும் கண்டிப்பாக வேறு யாருக்காவது பயன் இருக்கும். தயவுசெய்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக நமக்கு உங்களுக்கும் பயன், மற்றவங்களுக்கும் பயன் கிடைக்குமா. நன்றிம்மா. பதிவு எண் 16073ம்மா. பெயர் சொல்ல வேணான்னு சொல்லிட்டாங்க. வயசு பார்த்தீங்கன்னா 29. வெறும் 6ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்காங்கம்மா. பெற்றோர் பெயர் சொல்ல வேணான்ட்டாங்க. ரெண்டாவது தொழில் பார்த்தீங்கன்னா அம்மா கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய குடும்பம் தான்ம்மா. பெண்ணுக்கு அப்பா இல்லைம்மா. அதாவது அப்பா இல்லாதனால அவங்க எப்படி மணமகன் எதிர்பார்க்குறாங்கன்னா, முதல் மணம் அல்லது மறுமணம், மறு கல்யாணம்னாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. மணமகனுக்கு படிப்போ வசதியோ ஜாதியோ மதமோ தடையில்லை. ஆனால் ஒரு மினிமமாக ஒரு நிரந்தர வருமானம் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தொழில் செய்யக்கூடியவரோ அல்லது இதில் இருக்கக்கூடியவங்களோ தேவைன்னு சொல்லியிருக்காங்கம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரலானாலும் யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ அடுத்த ஜாதகத்தை பார்க்கலாம்மா. தம்ப்லைனில் பார்த்த ஜாதகத்துக்குள்ளே நுழையிறம்மா. ஐடி நம்பர் 16072. பெயர் சொல்ல வேணான்ட்டாங்க. வயசு 32. பி இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க அம்மா. பெற்றோருடைய பெயரும் சொல்ல வேணான்ட்டாங்க. ப்ரைவேட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறாங்க அம்மா. அதாவது என்னென்னா இந்த டிசிஎஸ் சாஃப்ட்வேர் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறதா சொன்னாங்கம்மா. ரெண்டாவது பின் குறிப்பில் பார்த்தீங்கன்னா மாதம் 80,000 வருமானம் இருக்கக்கூடியவங்கம்மா. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் மணம் மறுமணம் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மாப்பிள்ளைக்கு நிரந்தர வருமானம் அல்லது சொந்த வீடு இருக்கணும். அதே சமயத்தில் அரசு வேலையாக இருந்தால் இன்னும் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச அல்லது நீங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தயவுசெய்து இதை ஷேர் பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக யாரோ ஒருத்தருக்கு வாழ்க்கை கிடைக்கலாமா. நீங்கள் எதிர்பார்த்த ஜாதகம் வந்திருக்காம்மா. 16/075 பதவி என்னம்மா. பெயர் சொல்ல வேணான்னு சொல்லிட்டாங்க. வயசு 35, படிப்பு பிஏல இங்கிலீஷ் படிச்சிருக்காங்கம்மா. அப்பா அம்மா பெயர் சொல்ல வேணான்னு சொல்லிட்டாங்க. தொழில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கம்மா. கை நிறைய சம்பளம், கவர்மெண்ட் வேலையினால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்களுடைய மாப்பிள்ளைக்கான எதிர்பார்ப்பு என்னென்னா 35லேருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல் திருமணம் அப்படின்னா சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. மணமகனுக்கு கண்டிப்பாக அரசு வேலை கேட்டிருக்காங்க அம்மா. எனி கைண்ட் ஆஃப் கவர்மெண்ட் செக்டரில் வேலை இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு ஏற்ற மாதிரியான மணமகன் உங்களுக்கு இருந்தாலோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலோ ஷேர் பண்ணி கண்டிப்பாக சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக யார் ஷேர் பண்ணுறது மூலமாக வேறு யாருக்காவது வாழ்க்கை கிடைக்கலாமா. ரெண்டாவது, நம்மளை முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ண பாருங்கம்மா. ஏன்னா பகலில் நான் ஜாதகம் பார்த்துட்ருப்பேன். நான் ஜோதிடத்தை முழு நேர தொழிலாக கொண்டவன். ஸோ ஜாதகம் மேலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றிகள்.